வணக்கம். எழுத்தாளர் தீபா நாகராணி அவர்கள் எழுதிய மரிக்கொழுந்து, கற்பகம், அழகம்மாள் மற்றும் சில மதுரை பெண்கள் தொகுப்பில் அடுத்த கதை இப்படியும் ஒருத்தி. கோகிலாவுக்கு அப்படி ஒரு கவலை, தான் ரசிக்க தன்னை ரசிக்க என ஒருவன் கிடைப்பானா என. கல்லூரியில் முதலாண்டு முடியப் போகிறது. உடன் படிக்கும் பிள்ளைகள் அதிகமாக மாணவர்கள் பற்றியே பேசுவர். ஒரு சிலரை தவிர பலரும் ஆர்வத்துடன் பேசும்போது இவள் கூர்ந்து கவனிப்பாள். யாராவது ஒரு பையனை, குறிப்பாக சம வயதில் பார்க்க நன்றாகத்தான் இருந்தது. தன் வயதுள்ள பையன்களை கடக்கும்போது தன்னை பார்த்து செல்ல மாட்டார்களா என்கிற ஏக்கமும் எழும். எட்ட நின்று நம்மை நோட்டம் விட்டால் நன்றாக இருக்கும். சிரித்தால் அதுவும் இனிமைதான். அடுத்து அருகில் வந்து ரெண்டு வார்த்தை பேசினால் ஐயோ அம்மா என அலறிக்கொண்டு ஓடிவிடுகிற ரகம்தான் கோகிலா. அவளின் வகுப்பில் இருந்த பெண் பிள்ளைகள் சுதந்திரமாக பையன்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதில் பாதி பேருக்கும் குறையாமல் காதல் இருந்தது. ஓர் இருவரை தவிர வகுப்பே விரும்பி பேசும் தலைப்பாக ஆண்கள் இருந்தனர். இதில் ஒருத்தி சொல்வாள், எல்லாம் நல்லா தான் தெரிவாங்க, குடிச்சு முடிச்சு அடிக்கிற கூத்த பார்க்கிற வரைக்கும் என்று. அப்படி என்ன எல்லோரும் மதுவில் மயங்கி திரிகிறார்களா என்ன? உடலுக்கு சேராததாலோ வீட்டுக்கு பயந்தோ நாட்டுக்கு கேடு என்பதை உணர்ந்தோ சிலர் குடிக்காமல் நம்மிடையே இருக்கத்தான் செய்கின்றனர். கோகிலா வீட்டில் இவளையும் சேர்த்து 3 பெண் பிள்ளைகள். இவள்தான் மூத்தவள். பெண்கள் பள்ளிக்கூடத்தை தொடர்ந்து மகளிர் கல்லூரியில் பாதுகாப்பாக படிப்பாள் என தந்தை விட்டு சென்று இருக்கிறார். ஆண் வாசனை படாமல் வளர்க்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு. இவளும் மிக அடக்க ஒடுக்கமாகவே வீடு வீடு விட்டால் பள்ளிக்கூடம் என இருந்து இப்போது கல்லூரி எனச் செல்கிறாள். தற்சமயம் சக மாணவியர் தங்களுக்குள் பேசிக்கொள்வதை கேட்டு கேட்டு ஒரு ஆணிடமாவது பேச வேண்டும் போல இருந்தது. அதிலும் சிலர் சமீப சினிமா பாடல் வரிகளை சிலாகித்து பேசும்போது அவையெல்லாம் காதல் பாடல் வரிகளாக இருக்கையில் இவளுக்கும் ஏதோ செய்தது. குறிப்பாக தான் மட்டும் தனித்து விடப்பட்டவளாக தவித்தாள். எத்தனை எத்தனை காதல் பாடல்கள் இந்த ஒற்றை உணர்வை கொண்டு ஏகப்பட்ட வார்த்தைகளில் மெட்டமைக்கப்பட்டுள்ளன. எனக்கென என கடந்து போன பாடல்களை எல்லாம் இப்போது லயித்து கேட்க ஆரம்பித்தாள். தற்சமயம் இவளுக்கு தேவை அந்த பக்கம் ஓர் ஆண். எங்கு போய் தேடுவது என தெரியவில்லை. ஒரே மரப்பலகையில் 4 பேர் அமர்ந்து பாடம் கவனித்தாலும் பிற நேரத்தில் தன்னை ஒதுக்கிவிட்டு மற்ற மூவரும் கூடி பேசும் ரகசியம் கோகிலாவை பரிகாசம் செய்யும். தனக்கென பகிர ஒருவன் இல்லாமல் இருப்பதுதானே இது மாதிரி சோகத்துக்கு வழிவகுக்கிறது என குமைவாள். அவர்களின் சிரிப்பு தன்னை ஒதுக்கி வைப்பது மாதிரி வழி தரும். சமயங்களில் இவளுக்கு கேட்காத வகையில் மிகவும் சன்னமாக பேசிக்கொள்ளும் போது கோகிலாவுக்கு அவமானமாக இருக்கும்.
நான் என்ன அழகில்லையா? இப்படி காதலெல்லாம் செய்ய தகுதி இல்லையா? எனக்கென ஒருத்தன் பிறக்கவே இல்லையா? நானும் அவனை பற்றி இவங்களோட பேசிக்கொள்ளவே முடியாதா என எண்ணி எண்ணி ஏங்குவாள். மற்ற மாணவியர் மூவரும் இவளுடன் சுத்தமாக பேசாமலெல்லாம் இல்லை, பேசுவார்கள். ஆனால் சில நேரம் அந்தரங்கமாக பேசிக்கொள்ள என அவர்களிடம் இருந்தவற்றை இவளை தள்ளி வைத்துவிட்டு பேசுவர். இவளுக்கு பொத்து கொண்டு வரும் கோபம். அந்த மாதிரியான நேரத்தில் மூவரும் கூடி குசுகுசுவென பேச ஆரம்பிக்க இவள் வகுப்பின் வெளியே வேடிக்கை பார்ப்பாள் அல்லது இடம் மாறி உட்கார்வாள். சமீபமாக இது எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. எப்படியாவது இவர்களின் கூட்டணியில் தானும் ஐக்கியமாக வேண்டும். அதற்கு தானும் தன் காதலை பற்றி சொல்ல ஒருவன் வேண்டும். அவனை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். படிப்பது மகளிர் கல்லூரி. வீட்டைச் சுற்றி தனித்தனியாக வீடுகள் இருந்தன. அதில் கல்லூரி படிக்கிற வயதில் எந்த பையனும் இல்லை. வீட்டு வாசலில் ஏற்றிச் செல்லும் வேன் கல்லூரி முகப்பில் இறக்கிவிடும். இதில் எங்கே எப்படி சந்திப்பது? கோகிலாவின் கவலை அதிகரித்து கொண்டே போனது. ஒரு காலம் தன்னால் காதல் உணர்வு கொள்ள முடியாது. அவர்களுடன் அது பற்றியெல்லாம் பேசவும் முடியாது. நினைக்க நினைக்க சோர்வு மிகும். பேசாமல் கல்லூரிக்கு அரசு பேருந்தில் சென்றால் என்ன என யோசனை வந்தது. விஸ்வநாதபுரத்திலிருந்து வைகை கரையின் ஓரத்திலிருந்து மீனாட்சி கல்லூரிக்கு வந்து செல்ல வேனுக்கு ஆகும் தொகை அதிகம் என சொல்லித்தான் அரசு பேருந்தில் செல்வதாக அம்மாவிடம் முறையிட்டாள். அவர் அப்பாவிடம் சொல்ல, அவர் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீ பாதுகாப்பாக போயிட்டு வந்தா போதும் என பொசுக்கென சொல்லிவிட்டார். எப்படி அவர் மனத்தை மாற்றுவது? ஒன்றும் புரியாமல் தவிர்த்தாள் சில நாட்கள். ஆனால் இங்கே வகுப்பில் அருகில் இருப்பவர்கள் தங்கள் நடவடிக்கைகளின் மூலம் நாள்தோறும் உசுப்பேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த அப்பா எதுவும் யாரிடமும் ஒப்பந்தம் போட்டு இருக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. பழைய படங்களில் வருவது போல, உனக்கு பையன் பிறந்தா எனக்கு பொண்ணு பிறந்தா நாம் ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகிடுவோம் என பேசி கீசி வைத்திருக்கிறாரோ என்னவோ என்றெல்லாம் கோகிலாவுக்கு தோன்றும். அழகழகாக உடுத்தி கல்லூரிக்கு கிளம்புவாள். வேன் ஜன்னல் ஓரத்தில் இடம் கிடைத்தாலும் இவள் வேண்டுமானால் ஒரு சிலரை நன்றாக பார்க்கலாம். ஆனால் சாலையில் இருப்பவர்களுக்கு இவள் அரைகுறையாகத்தான் தெரிவாள். என்ன செய்வது என புரியவில்லை. ஏன் ஒருவன் கூட தனக்கென இல்லை? பார்வை தருகிற சுவாரஸ்யம், நமக்கென வாட்ஸ்அப்பில் உருகி எழுதிய வரிகளை வாசித்து அதற்கு பதில் அனுப்பி பெறும் களிப்பு, தூரத்தில் பார்வைகள் வருடும் இன்பம், முகம் பார்த்து தடுமாறி பேசும் பேச்சு தரும் கிறக்கம் என இவற்றையெல்லாம் எப்போது அனுபவிப்பது? இந்த காரணங்களுக்காக மட்டுமே உடனடியாக கல்யாணம் செய்து கொள்ள விருப்பமில்லை அவளுக்கு. தானும் தேண்டி பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதும் நியாயமான ஆசைதான். ஆனால் வழிகள் மொத்தமாக அடைபட்ட இடத்தில் வசிக்கிறாள். எப்படி வெளியேறுவது? எப்படி போய் ஒரு ஆணிடம் பழகுவது என நிறைய கேள்விகள்.
வனிதா பக்கத்தில் அமர்ந்திருப்பாள். அவளிடம் தனது ஆசையை சொன்னாள். தன்னை மட்டும் ஒருவன் ரசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், பழக வேண்டும் என. அவளுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது, எப்படி இவளுக்குள் இப்படி ஒரு ஆசை என. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை கோகிலா நன்கு படிப்பவள், நிறைய இறைபக்தி நிரம்பியவள், விரதமெல்லாம் இருப்பாள். அவளிடம் ஆண் பற்றி பேசவே கூடாது என நினைத்து வைத்திருந்தனர். வந்த புதிதில் இப்படித்தான் அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க கோகிலாவுக்கு எரிச்சலாக போய்விட்டது. என்னது இது, எப்ப பார்த்தாலும் ஆண்கள் ஆண்கள்னு பேசுறாங்கன்னு கோபம் வந்துவிட்டது. சரமாரியாக திட்டி தீர்த்து விட்டாள். வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்கிறது, படிப்பு என்பது மிக முக்கியம். அத்துடன் அடங்கி போனவர்கள்தாம் இப்போது அவளை தவிர்த்து பேசிக்கொண்டிருந்தனர். ஆனால் இன்று அவள் தானே முன்வந்து தனக்கென ஒருவன் இல்லை என வருந்துகிறாள். கல்லூரி முடிந்த பின் ஏதாவது சிறப்பு வகுப்புகளுக்கு சென்றால் பலனுண்டு என யோசனை சொன்னாள் வனிதா. தட்டச்சு அல்லது கணினி வகுப்பு எதற்காவது செல்லலாம் என குழம்பி ஓரளவு தட்டச்சு தெரியுமாததால் கணினி வகுப்பில் சேர்ந்தாள். காட்டுப்பிள்ளையார் கோவிலை ஒட்டியிருந்தது அந்த கணினி பயிற்சி நிறுவனம். அவளின் அப்பா நேரில் வந்து அவளை சேர்த்து விட்டு போனார். 6 மாத பயிற்சியின் முடிவில் தேர்வும் சான்றிதழும் கிடைக்கும். கட்ட வேண்டிய மொத்த தொகையில் சரிபாதியை இன்றே செலுத்திவிட்டார் அப்பா. அவள் வகுப்பில் மொத்தம் 8 பேர். கண்ணாடி கதவுள்ள குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அறை வெகு நவீனமாக இருந்தது. அதன் உள்ளே இருந்த கணினியை பார்த்து கொண்டே இருந்தவர்களிடம் கதவை திறந்து உள்ளே வந்தவன் ஹாய் சொன்னான். இன்னும் 5 பேர் உட்கார கணினிகளுடன் கூடிய இருக்கைகள் இருந்தன. ஆனால் அவன் உட்காராமல் அவர்கள் எதிரில் நின்றான். சரியாக அவன் பின்னால் வெள்ளை பலகை இருந்தது. தனது சட்டைப்பையில் இருந்து மார்க்கரை எடுத்து புன்னகைத்தபடி வகுப்பை தொடங்கினான். நிஜமாகவே அழகாக இருந்தான். கோகிலாவுக்கு பார்த்தவுடன் பிடித்துவிட்டது. சொல்லிக் கொடுப்பதை ஊன்றி கவனித்தாள். ஓரிரு சந்தேக கேள்விகளையும் வம்பாக கேட்டாள். இவ்வளவு அழகாக இருப்பவனை பார்த்து கொண்டு இருந்தால் எப்படி பாடம் படிப்பது? மற்ற எழுவரில் இருவர் பெண்கள், கோகிலா வயதை ஒத்தவர்கள். அவர்கள் எப்படி எந்த தொந்தரவுக்கும் உட்படாமல் கவனிக்கிறார்கள் என இவளுக்கு ஆச்சரியம். இன்னும் சற்று நேரம் நீளாதா என தவிக்க வைத்துவிட்டது 1 மணி நேர வகுப்பு. எங்கிருந்தான் இத்தனை நாள் என தெரியவில்லை. இந்த பகுதியை கடந்துதான் வேன் தினமும் செல்கிறது. என்ன செய்வது, பொது போக்குவரத்தில் சென்றால் பார்த்திருக்கலாம், பார்க்கப்பட்டிருக்கலாம். எல்லாம் என் கேரகம் என்பது போல இருந்தாள். நெற்றியில் விழும்படி வாரியிருந்த கேசம் அவனது பரந்த முகத்துக்கு பொருந்தி இருந்தது. கூர்மையான சற்று பெரிய மூக்கு, மேல் நோக்கிய பார்வை கொண்ட கண்கள் ஈர்ப்பை தர கோதுமை நிறத்தில் இருந்தான். இங்கு நிச்சயம் பகுதி நேர அடிப்படையில் பணிபுரிவானாக இருக்கும். விசாரித்த பின் தெரிந்தது, அவன் வேறொரு கல்லூரியில் முதுகலை வகுப்பு படித்து கொண்டிருக்கிறானாம்.
அன்றைய தினம் அவள் ஏக்கம் தீரும் பாதை தெரிய ஆரம்பிக்க நிம்மதியாக தூங்கினாள். அடுத்த நாள் வகுப்புக்கு சிறப்பாக அலங்கரித்து சென்றாள் கோகிலா. வந்தான். அவன் வகுப்பு எடுப்பதே ஒயிலாக இருக்கிறது. மனம் பாடத்தில் லயிக்கவில்லை. பெயருக்கு அமர்ந்திருந்தாள். இப்படியே சில நாட்கள் சென்றன. இவள்தான் அவன் வாட்ஸ்அப் எண்ணை கேட்டு பெற்றாள். எல்லா நேரமும் வணக்கம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். சில நாட்கள் கழித்து வகுப்பில் நேரில் சொல்லும் வணக்கம் போதும், வாட்ஸ்அப்பில் வணக்கம் வேண்டாம் என்றான். அப்போது என்ன பேசுவது என தெரியவில்லை. கொஞ்சமும் பிடி கொடுக்க தயங்குபவனாக உள்ளான். இவளுக்கும் தன் வழியில் இழுக்க தெரியவில்லை. இதற்கே உள்ளே ஒரு பக்கம் வெட வெடவென நடுங்கும். வகுப்பில் யாரும் எதுவும் சொல்லிவிடுவார்களோ என. இந்த வெடவெடப்பு ஒரு பக்கம் அவளுக்கு பிடித்திருந்தது. என்றாவது ஒரு நாள் எதிர்பார்த்த மாதிரி அவனிடம் இருந்து ஒரு சொல் வரும்போது மனம் பறக்கும். அந்த உணர்வை ரசிக்கத்தானே ஒருவன் தனக்கு நெருக்கமாக வேண்டுமென எதிர்பார்த்து தவம் இருப்பது. வகுப்பு முடிந்தபின் சந்தேகம் என எதையாவது கேட்டுக்கொண்டிருப்பாள். அதில் தெளிவாவது அவளுக்கு தேவையில்லை. அவனிடம் பேசி கொண்டிருப்பதே போதுமானதாக இருந்தது அவளுக்கு. இந்த உணர்வுகள் அத்தனையும் அவளுக்கு புத்தம் புதிது. இதற்குத்தானே ஆசைப்பட்டாள். ஆனால் இவள் எதிர்பார்த்த அளவு அவன் பக்கம் இருந்து எதிர்வினை இல்லை. பட்டும் படாமல் தான் பேசினான். வகுப்பில் உள்ள எல்லோரையும் சமமாக நடத்தினான். கல்லூரி வகுப்பில் சென்று நேற்று நடந்தது என தனக்கும் சொல்லிக்கொள்ள ஆள் கிடைத்த திருப்தி அவளுக்கு. இவளையும் கூட்டு சேர்த்து கொண்டு பேசினார்கள். அப்பாடி, நம்மையும் விளையாட்டில் இணைத்து கொண்டார்கள் என கோகிலாவுக்கு நிம்மதி. உண்மையில் அவன் மேல் இருந்தது காதலா? முதலில் அவனும் காதலிப்பானா? அவனையே திருமணம் செய்து கொள்வாளா? இது எதுவும் தெரியாமல் ஏன் வீணாக அவன் பின்னால் அலைய வேண்டும் என ஒரு நிமிடம் கூட அவளுக்கு தோன்றவில்லை. ஒருவேளை அவன் ஏற்காவிட்டால் கூட பரவாயில்லை. இப்போது கிடைக்கும் சந்தோஷம் அவளுக்கு போதும். நன்றி.